தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்களும் ஈழத்தமிழருக்கு என்ன செஞ்சிருக்காரு, அது மட்டும் இல்லாம தற்போதைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த வீடியோ தான் ரொம்பவே தெளிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இலங்கை தமிழர்களை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய தலைவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மேதகு பிரபாகரனை வந்து தன்னுடைய கொள்கை தலைவனா மட்டும் இல்லாம தன்னுடைய அண்ணன் என் தலைவன் அவனை பின்பற்றோம் அப்படின்னு சொல்லி அரசியல் நடத்திட்டு இருக்காரு. ப்ராப்பரா பார்த்தா போனா சீமான் அவர்கள் பேசுற பேச்சை பார்த்தும் சீமான் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்க ஃபண்டை வச்சும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற எவ்வளவோ இலங்கை தமிழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் உதவி செஞ்சிருக்கலாம். ஆனா உண்மையாவே அவர் செஞ்சிருக்காரா செய்யலையான்னு பார்த்தா ஒன்னும் செய்யல. இலங்கையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில மக்களை பிடிக்கும். எப்படின்னா வெளிநாட்டு வாழ் இலங்கை தமிழர்களை பிடிக்குமே தவிர தமிழ்நாட்டுல அகதிகளா இருக்க லட்சக்கணக்கான பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல அகதிகளா இருக்காங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளை வந்து சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சியில இணைச்சிருக்கலாம், தன்னுடைய கட்சியில இணைச்சி ஒரு பேச்சாளர் ஆக்கிக்கலாம். சாட்டை துரைமுருகன் மாதிரியும் இல்ல இடும்பாவனம் கார்த்தி மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா அக்கா காளியம்மன் மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் உருவாக்கி இருக்கலாமே. ஏன் உருவாக்கல? ஏன்னா இவங்களுக்கு ஓட்டு போட உரிமை கிடையாது, ஓட்டு கிடையாது, ஓட்டு போட்டா தீட்டுன்ற மாதிரி இவங்களுக்கு ஓட்டு கிடையாது. இவங்களுக்கு நான் வளர்த்துடணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்க இலங்கை அகதிகள் பிடிக்காது, எனக்கு வெளிநாட்டு வாழ் இலங்கை அகதிகள் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சீமானோட ஸ்டாண்டு சொல்லவே தேனா பக்காவா தெரியுது. என்ன காரணம், எதற்காக சீமானவர் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை தமிழில் முன்னெடுத்து அவர் வந்து அரசியல் நடத்துறாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. வெளிநாட்டுல இருந்து பிரான்ஸா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், இத்தாலியா இருக்கட்டும், ஜெர்மனா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், பல நாடுகள்ல இருந்து அவருக்கு அதிகமான பணம் அனுப்புறது யார் வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கை தமிழர்கள் தான் அனுப்புறாங்க. எதற்காக இலங்கை தமிழர்கள் பணம் அனுப்புறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இவர் வந்து எடுத்துக்கிற தலைவர் யாரு? இலங்கை தமிழர்களோட தலைவர், ஈழத்தமிழர்களோட தலைவர் பிரபாகரனை தான் தன் தலைவரா சொல்லி பேசுறதுனால அவங்க நம்பி காசு நிறைய இழந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் சீமான் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு இலங்கை தமிழர்னு பாத்தீங்கன்னா ஒன்னும் செய்யாது. எடுத்துக்காட்டு சொல்ல போனா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், மிகப்பெரிய ஒரு அறிஞர் வடக்கணும்னு சொல்றாங்க, மாலாடி கற்பனத்துன் கோலியா காண்டம் லெஸ்கானம் யான்கானம் இலக்கிய மல்லி புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒருவன் தன்னுடைய தலைவனை இறந்ததற்கு பிறகு விமர்சிக்கிறான் என்றால் அவன் எச்சைக்கு சமம் சொல்லி வடக்கன் கவிஞர் ஒருத்தர் சொல்றார். இதே மாதிரிதான் திரு பிரபாகரன் பொறுத்த வரைக்கும் இருக்கு உயிரோடு இருக்கிற வரைக்கும் சீமான் அவர்கள் சொன்ன கதை முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பொய் அப்படின்னு சொல்லி நிறைய ஊடகங்களை வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து ஃபண்ட் வருதுல, நான் என்ன கேட்கிறேன்னா நீங்க வந்து இலங்கை தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பல கோடி ரூபா அனுப்பிட்டு இருக்காங்க. ஏன் நீங்க மறுக்கக்கூடிய இல்லை, சாட்டை துரைமுருகன் ஆரம்ப காலகட்டத்துல சொன்னாரு காசே வரல அப்படின்னு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா காசு வருது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது நான் என்ன கேட்கிறேன்னா ஒண்ணு வேணாம், ஒரு இலங்கை தமிழர்கள் ஒரு முகாம்ல எத்தனையோ இலங்கை தமிழ் முகாம் இருக்கு, அங்க போய் ஒரு நாள் பாத்துருக்கீங்களா? நீங்க போய் பார்த்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்துருக்கீங்களா? முன்னாடி நடந்த இது கட்ட போர்லாம் முடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமும் பழச பத்தி, அதாவது காங்கிரஸ் வந்து துரோகம் பண்ணிருச்சு, திமுக வந்து கூட இருந்துச்சு, இது எதுக்கு? ஒரு புண்ணியமே கிடையாது. இலங்கை தமிழுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
தமிழகத்துல இருக்க எத்தனையோ லட்சம் பேர் பெயிண்ட் அடிக்க போயிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அவருடைய வாழ்வாதாரம் அன்றாட வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பல டிகிரிகள் முடிச்சு வந்து பாத்தீங்க போனா பெயிண்ட் தான் அடிக்க போறான். அவருக்கு அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு மயிரையும் செய்யல. ஆனா நான் சொல்றேன், நீங்க விமர்சிக்கிற ஸ்டாலின் வந்து என்ன பண்ணா நான் சொல்லவா, இப்போ வந்து இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்க பெண்கள் என்னென்ன சலுகைகள்லாம் அனுபவிக்கிறாங்களோ அந்த சலுகை இலங்கை தமிழ் பெண்களுக்கும் சேரும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்காரு. எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா மகளிர் உதவித்தொகை. அந்த உதவித்தொகை வந்து பாத்தீங்கன்னா அவர் நினைச்சிருந்தா தமிழகத்துல இருக்க குடியுரிமை உள்ள பெண்களுக்கு மட்டும் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாமே. ஏன் இலங்கை தமிழ் பெண்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கீமை கொடுத்துருக்காரு. நீங்க வந்து எல்லாரும் என்னுடைய தமிழ் தமிழ் மக்கள் தான், எல்லாரும் என்னுடைய உறவுகள் அப்படின்னு சொல்லி அது சீமான் அவர்களே நீங்கள் சொல்லணும். ஆனா அது செய்யறது யாரு? நீங்க தமிழக இனத்தின் விரோதி கலைஞரோட மகன் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க ப்ராப்பரா பார்த்தா நீங்க வாங்குற ஃபண்டெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இலங்கை தமிழர்களை வாங்கி நீங்க தான் உதவி செய்யணும். நீங்க ஸ்டாலின் விமர்சிக்கிறீங்க, இல்ல நான் சொல்லல. ஆனா அந்த ஸ்டாலின் செய்யறது என்னன்னு பாருங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை தமிழர்களுக்கு மகளிர் உதவித்தொகை தமிழக மக்களுக்கு மட்டுமே கொடுக்கலாம். ஏன் இலங்கை தமிழ் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எத்தனையோ லட்ச பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை தமிழ் பெண்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலவச பேருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை தமிழ் பெண்களுக்கும் பயன்படுது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மாதாந்திரம் மாதாந்திர உதவித்தொகைன்னு சொல்லி மாசம் மாசம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம வீடு வேற கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசால் இப்ப பொங்கல் சிறப்பு பொருளா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அவங்க என்னென்ன ஸ்கீம் தமிழ் தமிழ் மக்களுக்கு கொடுக்குறாங்களோ அது அப்படியுமே அது அப்படியே இலங்கை தமிழருக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் ஆகுது. நீங்க விமர்சிக்கலாமா ஸ்டாலின் அவர்களை? நீங்க விமர்சிக்க என்ன உங்களுக்கு தகுதி இருக்கு? ம் ஸ்டாலின் கால் தூசி வருவீங்களா நீங்க? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு அறிஞன் சொல்றான், இவர் எப்படின்னா சீமான் அவர்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒருத்தன் உயிரோடு இருக்க வரைக்கும் போய் பேச மாட்டாப்புல. உயிரோடு செத்து போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நானும் மன்னனும் பல காலங்களாக பழகி கொண்டிருந்தோம்னு சொல்லி அவர் ஒரு சிறை திரை இயக்குனர்ல அந்த இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி பயங்கரமா அவர் கிரியேட் பண்ணுவாரு. அறிவார்ந்த என்னுடைய அக்கா தங்கைகள் சமூகத்தை சேர்ந்த நல்ல அறிவு அறிவார்ந்த சமூகத்தை சேர்ந்த பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இதற்கப்புறம் சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் பண்றாரு? நல்லா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தம்பிகளாகிய நீங்க சீமான் தம்பின்னு சொல்லி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இவர் என்ன அரசியல் முன்னெடுக்கிறார்? காங்கிரஸ் வந்து உதவி செஞ்சிச்சு, காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஈழத்தமிழருக்கு துரோகம் பண்ணாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க ஈழத்தமிழருக்கு? நான் கேட்கிறேன், என்ன உதவி செஞ்சிருக்கீங்க? நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியலை செம்ம அழகா ஒரு முடிவு பண்ணிருக்காரு. எப்பனா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்குது, ஆரம்பிக்கிறது என்ன பண்ணுவாங்க? காசு ரொம்பவே சிரமமா இருக்கும். அதற்கு என்ன வழி? ஈழத்தமிழை கையெடுக்கிறாரு, பிரபாகரனை கையில எடுக்கிறாரு. எடுக்கும் போது பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல தான் உழைக்கிற காசை வேர்வையை செஞ்சு உழைக்கிற காசை உங்களுக்கு கொட்டி தீக்கிறான். அதோட ப்ரூஃப் அனுப்பவா? நான் உங்களுக்கு காட்டவா? தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு சீமானுக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இதற்கு முன்னாலாம் சீமான் அவர்கள் ஆ நான் தமிழன், என்னுடைய தமிழ் மொழிக்கான உயிரை கொடுப்பேன். இப்ப ஏன் நீங்க பேசல? ஏன் இப்ப ஸ்டாலின் அவர்களை முன்னெடுக்கிற போராட்டமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம உதயநிதி அவர்கள் எடுக்கிற முன் முன்னெடுப்பாகட்டும், நீங்க ஏன் எடுக்கல? ஏன்னா நீங்க காங்கிரஸ்.